ஒரு 100 ஓட்டு இல்லங்க, வெறும் 27 ஓட்டுல வெற்றி நழுவி போயிருக்கு. நம்ப முடியுதா? பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. ஆனா இந்த முறை ஜெயித்த வேட்பாளர்களை விட தோற்ற வேட்பாளர்களோட கதை தான் ரொம்பவே சுவாரஸ்யம். மொத்தம் 3 தொகுதிகள்ல வெற்றி வித்தியாசம் வெறும் 100 வாக்குகள் கூட இல்ல. 27, 30, 95 இப்படி ஒரு த்ரில்லர் பட கிளைமேக்ஸா இருக்குங்க. இவ்வளவு கம்மியான ஓட்டு வித்தியாசத்துல தோற்ற அந்த வேட்பாளர்கள் மனசு இப்போ எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. மக்கள் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியம்னு இந்த தேர்தல் நிரூபிச்சிருக்கு. அந்த 3 தொகுதிகள் என்னென்னன்னா அகியான், ராம்கர், சந்தேஷ். ஃபர்ஸ்ட் சந்தேஷ் தொகுதியை பாருங்க. ராதாச்சரண் ஷா வெறும் 27 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கார். அடுத்து ராம்கர் தொகுதி. பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் சதீஷ்குமார் சிங் யாதவ் பாஜக வேட்பாளரை வெறும் 30 ஓட்டு வித்தியாசத்துல தோற்கடிச்சிருக்கார். ஜஸ்ட் 30 ஓட்டுங்க. அகையான் தொகுதியில கூட பாஜகவின் மகேஷ் பஸ்வான் 95 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு ஒரு கம்யூனிஸ்ட் கோட்டையை கவித்திருக்கார். நீங்க ஒரு ஓட்டு போடலன்னா என்ன ஆகும்னு கேக்குறவங்களுக்கு இந்த பீகார் தேர்தல் ஒரு சரியான பாடம். உங்கள் ஒரு வாக்கு தான் ஒரு தொகுதியோட தலையெழுத்தைய மாத்துது. இனியாவது ஓட்டு போடுவோமா?